இத அழகான முறையில இன்றைக்கு பாடசாலைகள் அதே போல வீட்டில் உள்ளவர்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு அழகான நடைமுறை இன்றைக்கு நிறைய ஸ்கூல் கடைபிடிக்கிற நம்மளும் செய்யலாம் அது என்னன்னா சவுண்ட் ஒரு ஜுஸ ரெண்டு ஜுஸ கேட்டு பாடமாக கேட்டு பாடமாக உதாரணமா நம்ம சூரத்துள் பாத்தியா பாடமாக்கின ஞாபகம் யாருக்கா வைக்கிற பெரும்பாலானவர்களுக்கு இல்ல காரணம் கேட்டு பாடமாயினதான் அது சூரத்துல் பாத்தியா வந்து நம்ம கேட்டு பழ எங்கேயாவது பள்ளி வாயில் எங்கேயாவது விதிவிலக்கா தான் சூரத்து பாத்தியா திருத்திப்பாங்க தொண்ணூத்தி ஒன்பது மேலே சூரத்துல் பாத்தியா யாரும் திருத்துறதில்ல ஏன் ஓதி முடிஞ்சவருக்கே அதுக்கப்புறம் தான் ஓதினா இல்லைன்னு சந்தேகம் வரும் நம்ம சூரத்து அவ்வளவு கி ஸ்பீடா அது என்ன செஞ்சிடும் மனனமாக இருக்கக்கூடிய ஒரு சூறா சூரத்துல் பாத்தியா எதனால நடந்ததுன்னா கேட்டு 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 பழகிட்ட சகாபாக்கள் அதிகமானவர்கள் மனநம் விட்டதே கேட்டுதான் சொல்ல சொல்ல கேட்டுதான் என்ன செஞ்சாங்க விட்டார்கள் இந்த அடிப்படையில நம்ம என்ன செய்யலாம் இந்த ஏழு வயசுல மனநம் இடத்துக்கு தயார் நிலை வருவதனால எங்களுடைய வீடுகள்ல நம்ம நடத்தக்கூடிய மதரசாக்கள்ல சவுண்ட் சிஸ்டம் உண்டாக்குறது சவுண்ட் சிஸ்டம் ஒன்று உண்டாக்குறது எல்லா இடங்களும் இது கட்ட இன்னைக்கு புதிய நவீன கல்வி பாடசாலைகள்ல இதெல்லாமே என்ன செய்யுது வருது அந்த குழந்தையுடைய மத்த ஆற்றல்களை பயன்படுத்துறது அப்ப நம்ம மதுரை சாலை உஸ்தாத் மட்டும்தான் அந்த குழந்தையை கொண்டு போய் முடிக்க முடிக்கணும் பண்றது இல்லை நாங்க ஒரு சவுண்ட் சிஸ்டத்தை உண்டாக்கலாம் வீடுகள் கட்டுற நேரத்திலேயே என்ன செய்யலாம் இன்றைக்கு ஹோம் தியேட்டர் அது நேரம் எவ்வளோ அந்த தவறான விஷயங்களுக்கு இவைகளை யூஸ் பண்ற அதே நேரம் நம்மளோட அறையிலிருந்து புள்ள விளையாட்டு இடத்துல இருந்து வாசல்லேருந்து ஒரு சவுண்ட் சிஸ்டத்தை என்ன செய்யலாம் உண்டாக்கலாம் நம்ம அந்த கராத்தை ஒன் பண்ணி உள்ளது அம்ம அதாவது ஜுசு அம்மை அது பிளே ஆகிட்டே நம்ம அங்கே உட்காந்து அவதானிச்சுட்டு கேட்கக்கூடாது உட்காந்து கிராத்து போது விளங்குதா கேளு அப்படின்னு என்று அந்த புல்ல பாடமாக்காது நம்ம எங்கட வேலையை செஞ்சுட்டீங்கன்னா அந்த புள்ள பாட்டுலாம் என்ன செஞ்சு விளாடி கேட்டுருக்கோம் ஆனால் அந்த சவுண்டு காதில் என்ன செய்யும் விழுந்து கொண்டு எப்படி நமது தவறான பேசக்கூடிய வார்த்தைகளை குழந்தை திடீர்னு பேசிடுதோ அவன் கேட்டுட்டீங்கிறானே நம்ம நினைச்சுக்க மாட்டோம் அதை திருப்பி பேசுவோம் நம்ம நல்லா பேசக்கூடிய வார்த்தைகளை பேசி இதுவும் என்ன செய்யும் எஃபெக்ட் ஆகும் இப்படி நம்ம போட்டு விட்டோம்னு சொன்னா மதரசா வந்து ஒரு ஒரு மணிக்கு ஆரம்பிக்கவேன்னு வைங்க பன்னெண்டரைக்கு அதை என்ன செஞ்சிடும் ப்ளே ஆகிரும் அந்த மதுரை அந்த அம்மா ஜுசு என்ன செய்யணும் பிழையாக ஆரம்பிக்கணும் அதாவது சூரத்தில் பார்க்குறா பிள்ளையாக ஆரம்பிக்கணும் பிள்ளையாக அப்படி ஆரம்பிச்சேன்னா அந்த பிள்ளைகள் வந்து பேசிக்கின்றது இரு நோக்கங்கள் நம்ம குருவான வந்து கேட்காமிக்கிறாங்களே அது பிள்ளை என்றது கற்பித்தல் தானே நோக்கம் அப்படி வச்சுட்டு அந்த பிள்ளை மற்ற வேலைகள் செய்யறதோடு சேர்த்து இது என்ன செய்யும் விட ஆரம்பிக்கும் நிறைய மன இலங்கையில் உள்ள நிறைய மக்கள் அஸ்மால் உஸ்னா பாடமாக்கினது ரேடியோல இருந்து என்ன காரணம் சகர் நேரத்தில் அந்த நேரத்துல அதை போட்டு விட்டுருவாங்க அது சும்மா என்ன செய்ய போய்க்கின்றே இருக்கும் அப்படியே மன விட்டாங்க அப்ப இன்னைக்கு அதை ஹிபுள் பண்ணுங்கன்னு சொல்றதில் பண்ண வைக்கிறது இந்த காது வழியாக என்ன செய்யுது செவி வழியாக அடையாளப்படுத்த வைக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டு வர இது ஒரு பெரிய பெரிய ஒரு சான்ஸ் எது வரைக்கும் அதாவது இது தன்மையை குறைஞ்சிட்டே போய் சிறிய வயசுல அவன் புத்தி தெரிகின்ற விளங்கக்கூடிய வயசு வருவதற்கு முன்னால ஏழு தான் நம்ம ஹிபுலுக்கு ஆரம்பிக்கக்கூடிய வயசுன்னு நம்ம தீர்மானிச்சோமெண்டா அப்ப நம்ம என்ன செய்யலாம் இதை வந்து ஒரு ரெண்டு வயசுல இருந்தே நம்ம வீட்டுகள் வீடுகள்ல ஆரம்பிச்சு மதரசாவுக்கு போற அந்த குர்ஆன் மதர்சாவும் நான் சொல்றேன் அங்கேயும் ஆரம்ப முடிவெல்லாம் இதாக தான் இருக்காங்க ஸோ என்ன செய்யலாம்ன்னா இதுக்கு நான் பிள்ளைகளுக்கு நல்ல மனநம் இருவதுக்கு எந்த கிராத்தை அப்போ நம்ம போடலாம் அப்போ நம்ம அப்படி ஒரு ஐடியா வந்துட்டு நம்ம எதை போடலாம்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங் சுதேஷ்ட கிராத்தை போடுவோம் மகாமி சீரத்தை என்ன செய்ய போடுவோம் அஃபா சீரத்தை போடுவோம் எனக்கு அதுதான் பிடிக்கும் இவரத்தை போடுவோம் எனக்கு இதுதான் பிடிக்கும் இதிரி சாபுக்கர் நல்லா எழுத்து எழுத்து ஓதுவார் அப்படின்னு அப்படி இல்லை பிள்ளைகளுக்கு குர்வான் மனநம் இருக்கிறதுக்கு மெட்டு என்றது ரெண்டாம் தரமாக வைங்க நிறைய பேர் மெட்டு தான் குழந்தைகளை பார்க்குறான்னுட்டு ராகத்தான் மெட்டு எடுத்து ஓதுறானாடு பிள்ளை அதுக்கு மிச்சம் சூட்டபிளான புள்ளைகளுக்கு சூட்டபிளான ஒரு யாருன்னு சொன்னால் ஷே அப்துல்லா பாஸ்வர் ஷே அப்துல்லா பாஸ்வர் அவருடைய கிராத் அப் அவருடைய அந்த கராத்தை அவர் வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள் அவருடைய பேர் அது வேறு நம்ம கராத்தை சொல்கிறேன் அந்த கிராத்தை எடுத்து நீங்கள் வச்சீங்கன்னு சொன்னால் என்ன காரணம்னு சொன்னால் அவருடைய முப்பது கெசெட் இருக்குது அந்த முப்பது கெசெட்னே ஒரு பிள்ளைகளுக்கு ஓதி கொடுக்குறாரு அந்த பிள்ளையை திருப்பி சொல்லும் அதான் அந்த முப்பது கேசட் ரைட்டா அதாவது அவர் அலமது இல்லாஹி ரபில் ஆலமின் அவர் சொல்லுவார் பிள்ளைகள் திருப்பி என்ன செய்ய எல்லாரும் சேர்ந்து அலமது இல்லாஹி ரபில் ஆலமின் பிள்ளைகள் ஒரு ஆகமா சொல்லும் இப்படி முப்பது ஜுசு என்ன செய்யுது இருக்குது இதை நம்ம செஞ்சோம்னா அந்த புள்ளைகளுக்கு எங்களை மாதிரி பிள்ளைகள் தான் ஓகுது என்ன மைண்ட் செட்டும் வந்துடும் அதுல எங்களை மாதிரி பிள்ளைகள் தான் ஓகுது என்ன மைண்ட் செட்டும் வந்துச்சுன்னா பிள்ளை பிள்ளை ஈர்க்கு பிள்ளைகளுக்கு அதே மாதிரி தான் நம்ம நல்ல முன் மாதிரி எடுக்கிறோம்னா அந்த பிள்ளைகள் ஓதக்கூடிய அந்த ஒரு முப்பது கேசெட் எடுத்து இன்னைக்கு யூடியூப்லேயே இருக்கலாம் நான் தேடலை எம்பி திரிகளாக இருக்கலாம் அவைகள் எடுத்து நம்ம பழக்கினோம்னா நம்ம சாதாரணமாக அந்த பிள்ளைகள் நினைச்சு மன நிமிட்டு வரும் யாருக்கு தந்த பிள்ளை ஹெஃபுல் செய்கிற ஐடியா இல்லையோ அவங்க என்ன செய்யலாம் அடிப்படையான சில ஹெஃபுல் வேணுமே அவங்க முதலாவது ஜூஸ் மன நிமிடுறதுக்கு திருப்பி திருப்பி அந்த கராத்த போடலாம் அது அல்லாமல் பக்ராவுடைய கடைசி வசனங்கள் பணமகன் தான் பிள்ளை ஆலை இம்ரானுடைய கடைசி பத்து வசனங்கள் அதுபோல சூரா யாசின் யாசினுக்குன்னு தனி சிறப்பு அப்படின்றது இல்லாட்டுவன் கூட சமுதாயத்துல இன்றைக்கு அந்த யாசினை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது நம்ம விதத்துல சொல்றதுக்கு பிள்ளை என்று சொல்றதுக்கு அது ஒரு வாய்ப்பாக செய்யும் அமையும் சமுதாயத்துல தவறான நம்பிக்கையில வாக்கையா ஓதனும் அப்பதான் வறுமை நீங்கும் தான் நம்ம வாக்கையாக என்ன செய்யணும் பிள்ளைகளுக்கு பாடமாய் கொடுக்கணும் ஒரு நோக்கத்துக்காக கல்விக்கா மற்றவர்களுக்கு நம்ம அதை சொல்லி கொடுக்குற டைம்ல எப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்றதை தெரிஞ்சு கிடையாது அதே போல ரசூல் சல்லா அலுவலம் சிறப்பித்து சொன்ன இன்னும் சூழல் ஆயத்தல் குறிசி இது போன்ற விஷயங்களை நம்ம மனம் அந்த செலக்டட் இது இந்த செலக்டடான சூரா சூரத்தில் காவுடைய ஆரம்ப பத்து கடைசி பத்து நான் என்ன சொல்றேன்னா ஹிஃபுலுக்காக இந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம் இவ்வளவு வரைக்கும் என்ன செய்யலாம் அம்ம ஜூசு வரைக்கும் உண்டு மற்றதெல்லாம் என்ன மற்ற சூராக்களையும் திருப்பி திருப்பி போட விடலாம் அப்ப அந்த பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சிடும் அந்த பேசிக் அவங்க தேவையான அந்த சூறாக்கள் என்ன செஞ்சிடும் மனநம் ஆயிடும் எனக்கு தெரிஞ்சு இது செலக்டட் சூறாக்களும் இந்த அம்ம ஜூசும் மட்டும் வேண்டாம் அவனுக்கு ஏழு வயசுக்கு முதல் பணம் ஆயிரும் இதெல்லாம் முடிச்சிடலாம் வணங்கிட்டா இன்னும் நம்ம விரும்பக்கூடிய இந்த சூறா அந்த சூறா நம்ம விரும்பினா எல்லாத்தையும் ஏழு வயசுக்குள்ளே இதை கேட்டல் மூலம் முடிச்சிடலாம் அவன் ஹெஃபுதாகி வந்துடும் அது சந்தேகமே இல்லை ஆனால் நம்ம தொடர்ந்து அதை செய்ய வைக்கணும் தொடர்ந்து அதை ஒரு நாள் பிளே பண்ணணும் அதை ப்ளே பண்ணணும் அது பிள்ளைக்கு விளங்கணும் எங்கள் ஊட்டு வளமைகளில் உண்டு இது காலையில் எப்படி நடக்கும் மகிரி பொருள் எப்படி நடக்கும் அசுர்பூர் இப்படி நடக்கும் அப்படின்னு தெரியும் இது வளமைப்படுத்தி என்ன செய்யணும் வரணும் அப்படின்னு வளமைப்படுத்த என்ன வாப்பாவும் குருவானோட வாழணும் உம்மாவும் குருவானோட வாழணும் இல்லைன்னா பதறி அடிச்சு ஓடிக்கணும் வந்து என்ன செய்யும் ஒன் பண்ணுவோம் பதறி புள்ளி பிள்ளை கூடலே வயரில் கேட்டது அப்படின்னு இப்படி ஒன் பண்ணா அது வந்து என்ன செய்யாது உயிரோட்டம் நீங்கள் அதோட வாழ்ந்தா தானே ஏற்கனவே பேசிட்டோம் நம்ம எனவே இதுதான் மனநம் பெற்றதுக்குரிய மிகச்சிறப்பான முறைகள் உண்டு